வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் பரிவர்த்தனை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். பரிவர்த்தனை இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸை, ஆழமான உண்மைகளை பற்றி நம்ம பேச போகிறோம். பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம், இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள்ளே மாறி மாறி வீடுகளில் அமரும் பொழுது அந்த இடத்துல பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் ஏற்படுது. உதாரணமாக சொல்லணுன்னா, ரிஷபத்தில் குருவும் மீனத்தில் சுக்கிரனும் இருக்கிறது பரிவர்த்தனை. அல்லது ரிஷபத்தில் குருவும் தனுசில் சுக்கிரனும் இருக்கிறது பரிவர்த்தனை. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோட வீட்டில் அமரும் பொழுது அந்த வீட்டுக்கு உண்டான கிரகம் இந்த பிளானட்டோட வீட்டில் இன்டர்சேஞ்ச் ஆகி இருக்கும். ஸோ தங்களுக்குள்ளே அவங்க வந்து வீடு மாதிரி இருப்பாங்க. அதுதான் பரிவர்த்தனை பேசிக்காக. இந்த பரிவர்த்தனையினால் ஏற்படக்கூடிய பலன்கள் நன்மையாக இருக்குமா, தீமையாக இருக்குமா, நீச்ச பரிவர்த்தனைனா என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய உங்களுக்குள்ளே இருக்குது. அது எனக்கு தெரியும். ஆனால் இது சார்ந்த விஷயங்கள் யூடியூப்பில் நீங்கள் தேடும் பொழுது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த பரிவர்த்தனை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அடிப்படையில் இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்னா, இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள்ளே பரிமாறும் பொழுது இரண்டு கிரகங்களோட ஆதிபத்திய ரீதியான பரிமாற்றமும் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வரக்கூடிய சார்ட்டில் லக்னம் மீன லக்னம். லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன், 8ஆம் வீட்டில் சனி. இந்த இடத்துல சனி உச்சம், சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை, அதாவது 8 12ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை. இந்த இடத்துல ஆதிபத்தியம் அப்படின்னு நீங்கள் செக் பண்ணும்பொழுது 8 12 வருது. அதாவது லக்னத்துக்கு ஆகாத பரிவர்த்தனையாக இந்த இடத்துல இருக்குது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய நுட்பமான உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8 12 பரிவர்த்தனை ஏற்பட்டு சுக்கிரதசை வரும் பொழுது சுக்கிரனால் முழுமையாக 8ஆம் வீட்டுக்கு உண்டான பலனை தர முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 12ஆம் வீட்டோட சுப பலன்களை எடுத்து செஞ்சாகணும். அதே போல் 8ல் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சனியோட தசை வரும்பொழுது சனி 11 12ஆம் அதிபதியாக, பாதகாதிபதி விரையாதிபதியாக முழுமையாக செயல்பட முடியாது. 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனோட வீட்டில் இருக்கக்கூடிய 8ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியத்தை எடுத்து செஞ்சாகணும் சனி. ஸோ 8 12 பரிவர்த்தனை அப்படிங்கிறது, 6 8 12 பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் எப்பொழுதுமே அந்த தசாபுத்தி காலங்களில் சில தவறுகளை செய்ய வச்சு, சில நுட்பமான விஷயங்களை செய்ய வச்சு, அதன் மூலியமான வாழ்க்கை முன்னேற்றத்தை, அதன் மூலியமான ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தரும். அதாவது எந்த ஒரு தவறையுமே பெருசாக செய்யாமல் டைரெக்டாக வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 5 9 பரிவர்த்தனை, லக்னாதிபதி 10ஆம் அதிபதி பரிவர்த்தனை, 2 11ஆம் அதிபதி பரிவர்த்தனை, இந்த மாதிரி லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியம் கொண்ட கிரகங்களோட பரிவர்த்தனை அப்படிங்கிறது எந்த ஒரு தப்பையுமே பெருசாக வெளியே தெரியாத அளவுக்கு செய்ய வச்சு அவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆனால் 8 12 பரிவர்த்தனை, 6 8 பரிவர்த்தனை, 12-6 பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் என்ன பண்ணுன்னா, அவர் தப்பு பண்ணி தான் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த வெளியே காட்டிடும். அதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ். ஆனால் 8-12 பரிவர்த்தனையுமே நல்ல விஷயந்தான், 6-12 பரிவர்த்தனையுமே நல்ல விஷயந்தான். ஸோ பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் நல்லது தான். ஆனால் அது எந்த வீட்டோட பரிவர்த்தனை ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நான் ஆதிபத்திய ரீதியாக சொல்லிட்டேன். காரகத்துவ ரீதியாக சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. ஸோ சுக்கிரனோட காரகத்துவமும் சனியோட காரகத்துவமும் அந்த இடத்துல கலந்து வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சுக்கிர தசை வரும்பொழுது சனியோட காரகத்துவம் கலந்து தான் வேலை செய்யும். சப்போஸ் சனி திசை வரும்பொழுது சுக்கிரனோட காரகத்துவம் கலந்து தான் வேலை செய்யும். பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதிபத்தியமும் அந்த இடத்துல இன்டர்சேஞ்ச் ஆகும், அதாவது மாறும். அதே போல் காரகத்துவமும் இன்டர்சேஞ்ச் ஆகும். அதாவது ஒரு பிளானட் இன்னொரு பிளானட்டோட 10 டிகிரிக்குள்ளே இணையும் பொழுது அந்த பிளானட்டோட காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் எப்படி எடுத்து செய்யுதோ சேம் ஆஸ் it is அதே மாதிரி தான் பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயமும் வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரிவர்த்தனையான வீட்டின் பலனை செய்யுமா அல்லது தான் அமர்ந்த வீட்டின் பலனை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா ரெண்டையுமே செய்யும். இப்போ நான் காட்டக்கூடிய சார்ட்டை ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிடும் பரிவர்த்தனை பற்றி. இப்போது வரக்கூடிய சார்ட்டில் உங்களுக்கு லக்னம் மீன லக்னம், சந்திரனும் செவ்வாவும் பரிவர்த்தனை. அதாவது 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சந்திரனும் 2 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாவும் பரிவர்த்தனை. எந்த வீட்டோட பரிவர்த்தனை? 5 9ஓட பரிவர்த்தனை. இந்த இடத்துல லக்னத்தில் குரு ஆட்சியாக போட்டிருக்கேன். அந்த குருவை நீங்கள் மறந்துடுங்க, சரிங்களா? அதை மறந்துட்டு நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல செவ்வாவும் சந்திரனும் நீச்ச பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் குருவோட பார்வை இந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க. குரு லக்னத்துலேருந்து 5 9 பார்க்குறாரு, செவ்வாயும் சந்திரனையும் பார்க்குறாரு. அந்த இடத்துல குருவோட பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்க. 5 9 பரிவர்த்தனை அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு 60% வேலை செய்யுங்க. ஏன் அந்த 60% அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீச்சம் பெற்று பரிவர்த்தனை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 5 9ஆம் வீட்டோட பலன்கள் நல்லபடியாக நடக்கும், ஆனால் கம்மியான அளவில் நடக்கும், லெவல் கம்மி. காரணம் அந்த இடத்துல செவ்வாவும் நீச்சம், சந்திரனும் நீச்சம், ரெண்டு பேருமே நீச்சம் பெற்று பரிவர்த்தனை அப்படிங்கிறனால அவருக்கு எல்லாமே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கிடைக்கும். அதிர்ஷ்டத்தோட அளவு அந்த இடத்துல குறையுது. ஓகேங்களா? நீச்சம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக வேலை செய்யும். நீச்ச பரிவர்த்தனை அப்படின்னு அந்த இடத்துல வந்துட்டாலே நீச்சம் அப்படிங்கிற விஷயமும் வேலை செய்யணும். அதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ 60% மட்டும் நல்ல பலன்களை கொடுத்துட்டு 40% கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸையும் அந்த இடத்துல தரும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது.
இந்த இடத்துல 5 9க்கு உண்டான பலன் முழுசாக நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். அதிர்ஷ்டம் கிடைக்கும், முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், வீடு, வண்டி, வாகனம். 5 9 பரிவர்த்தனை அப்படிங்கிறனால மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ் எல்லாமே கிடைக்கும். ஆனால் அது எல்லாம் கஷ்டப்பட்டு கிடைக்கும். அந்த இடத்துல குருவோட பார்வையை மறந்துடுங்க. எல்லாமே கஷ்டப்பட்டு கிடைக்கும், ஆனால் கிடைக்கும். சப்போஸ் இப்போ லக்னத்தில் குரு ஆட்சியாக இருக்கார். இந்த 5ல் இருக்கக்கூடிய செவ்வாவையும் 9ல் இருக்கக்கூடிய சந்திரனையும் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்துடுதா? குருவோட பார்வை. லக்னாதிபதி 9ஆம் அதிபதியை பார்க்குறாரு, 5ஆம் அதிபதியை பார்க்குறாரு அப்படிங்கிற விஷயம் வந்துடுதா? குரு செவ்வாவை பார்க்குறனால குரு மங்கள யோகம் மறைமுகமாக வேலை செய்தான். குரு சந்திரனை பார்க்குறனால குரு சந்திர யோகம் மறைமுகமாக வேலை செய்தான். இந்த இடத்துல நீச்ச பரிவர்த்தனை நீச்ச பரிவர்த்தனையாக வேலை செய்யுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. மிகப்பெரிய ராஜயோகமாக மட்டும்தான் வேலை செய்யும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதாவது குரு லக்னாதிபதியாக வந்து ஆட்சி பெற்று வலுத்து 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாவையும் 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரனையும் பார்த்து மிகப்பெரிய வலிமையை உண்டாக்குறார். அந்த இடத்துல நீச்சம் அப்படிங்கிற விஷயமும் வேலை செய்யாது, நீச்ச பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயமும் வேலை செய்யாது. மிகப்பெரிய ராஜயோகமாக மட்டும்தான் வேலை செய்யும். சரி, என்ன நடக்கும் அந்த தசாபுத்தி காலங்களில்? எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். சின்ன முயற்சி தான் பெருவெற்றி. தேடி தேடி வாய்ப்புகள் வரும். அத்தனை வாய்ப்பையுமே பயன்படுத்துவாங்க, வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. குரு செவ்வாவை 5ஆம் வீட்டோட தொடர்பு கொண்டு பார்க்கறனால நிறைய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலபலம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. சந்திரனை பார்க்கறனால மிகப்பெரிய அழியா சொத்துக்களை, பேரு புகழை, பக்தியை, ஒழுக்கத்தை, சமுதாயத்தின் மீதான மதிப்பு மரியாதையை எல்லாத்தையுமே கொடுப்பார். ஸோ நீச்ச பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயம் மட்டும் அந்த இடத்துல இல்லாமல் லக்னத்தோட யோகாதிபதியாக வரக்கூடிய இயற்கை சுபகிரகம் அந்த இடத்துல டச் பண்ணும் பொழுது, பார்க்கும் பொழுது அல்லது சேரும் பொழுது அந்த இடத்துல நீச்ச பரிவர்த்தனை மிகப்பெரிய ராஜயோகமாக மாறும். இப்போது இந்த பரிவர்த்தனைகள் தசாபுத்தியில் மட்டும் வேலை செய்யுமா, இல்லை வாழ்க்கை முழுக்க வேலை செய்யுமா? அப்படி ஒரு கொஷின் உங்களுக்குள்ளே எல்லாருக்குள்ளேயே இருக்கும். தசாபுத்தி வரும் பொழுது 100% வேலை செய்யும். அதாவது அந்த பிளானட்டோட எஃபெக்டிவ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். தசாபுத்தி வராத பட்சத்தில், குரு தசையோ செவ்வாய் தசையோ சந்திர தசையோ வராத பட்சத்தில் கண்டிப்பாக யோகங்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஆனால் தசாபுத்திக்கு ஏற்ப அந்த ஜாதகர் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. யோகமாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் தசை வந்தால் மட்டும்தான் முழுசாக வேலை செய்யும், இல்லாட்டி வேலை செய்யாது. அதே போல் லக்னாதிபதியோட பலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ரொம்ப முக்கியம். இப்போ நான் காட்டின எக்ஸாம்பிளில் லக்னாதிபதி வலுத்து தான் இருந்தது, சரிங்களா? ஸோ ஒரு லக்னாதிபதி வலுத்தா மட்டும்தான் அந்த ஜாதகரால் விழுந்த இடத்துலேருந்து எழுந்து திரும்ப மேலே வர முடியும். லக்னாதிபதி வலிமை பெறாத ஜாதகங்கள் பயந்து பயந்து வாழ்க்கையை ஓட்டுவாங்க. ஒரு டைம் கீழே விழுந்துட்டாங்கன்னா அடுத்த டைம் அதை முயற்சி பண்ண மாட்டாங்க, அதை பாதியிலே விட்டுட்டு ஓடிடுவாங்க. So never ever give up அப்படின்னா கண்டிப்பாக லக்னாதிபதியோட ஸ்ட்ராங்கம் தேவை, லக்னாதிபதியோட வலிமையும் தேவை. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பரிவர்த்தனை, நீச்ச பரிவர்த்தனை சார்ந்த விஷயங்கள் நிறைய புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு அப்டேட்ஸு உடனுக்குடன் கிடைக்கும். Stay tuned, thank you, bye.